பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழ்ச்சங்க செயற்குழு உறுப்பினருமான திரு ச. ஆனந்த் அவர்கள் நூல் அறிமுகம் செய்து வைக்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
நன்றி மதுக்கண்ணன். அனைவருக்கும் வணக்கம். மரியாதைக்குரிய முன்னாள் தமிழ்ச்சங்க தலைவரும் போக்குவரத்து மேலாளருக்கும் மற்றும் வருகை புரிந்திருக்கும் நமது முன்னாள் ஆங்கில பேராசிரியர், எக்ஸிகியூட்டிவ் மற்றும் executive director of MS Swaminathan Research Foundation, இந்நூலின் ஆசிரியர் மற்றும் யாவரும் பதிப்பக உரிமையாளர் மற்றும் துறைமுக தமிழ்ச்சங்க தலைவர் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி என்னுடைய உரையை துவக்குகிறேன். சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் முகநூலில் உள்ள முகப்பு வாசகம் இதுதான். நீங்கள் உங்கள் தாய்மொழியில் பேசுகிறீர்கள், நாங்கள் மொழிகளின் தாய்மொழியில் பேசுகிறோம். இதன் தொடர்ச்சியாக தமிழ்ச்சங்கத்தின் வைர விழா ஆண்டில் பெருமிதத்துடன் நான் எனது நூல் அறிமுக உரையை துவக்குகிறேன். நாம் அனைவரும் தினம் தினம் அறிவியல் பூர்வமாகவோ பொருளாதார ரீதியாகவோ உள்ள செய்திகளை தவறாமல் பார்த்து வருகின்றோம். இன்று நீங்கள் அனைவரும் செய்தியில் பார்த்திருப்பீர்கள், மாமல்லபுரத்தில் 10,000 பல்லாயிரக்கணக்கான பழங்குடியினர் இருளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கூடி மாசி பௌர்ணமி விழாவை விமர்சையாக கொண்டாடினார்கள் என்று. நான் இந்த புத்தகத்தை ஒரு வாரமாக படித்து ஒரு வரி விடாமல் படித்தேன். இதற்கு முன்பாக நான் அந்த செய்தி துணைக்கை பார்த்திருந்தால் புரட்டி சென்று இருப்பேன். ஆனால் இந்த புத்தகத்தை படித்ததிலிருந்து ஒரு சக மனிதர்கள் அவர்கள் மனித நேயத்துடன் அவர்கள் எவ்விதமாக பண்டிகைகளை கொண்டாடுகிறார்கள் என்ற ஆர்வம் ஏற்பட்டிருக்காது. அத்தகைய ஆர்வத்தை இந்த ஆசிரியர் என்னிடம் ஏற்படுத்தியுள்ளார். இது மிகப்பெரிய தாக்கத்தை என்னிடம் ஏற்படுத்தியுள்ளது. அவர்கள் இந்த விழாவானது அவர்களை பொறுத்தளவில் ஒரு மகா கும்ப மேளாவிற்கோ அல்லது ஒரு மாசி மக திருவிழாவிற்கோ ஈடான வகையில் அவர்கள் இதை கொண்டாடுகிறார்கள். பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் கூடி கடலில் தெய்வத்தை இறக்கும் ஒரு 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 சம்பிரதாயத்தை கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களும் குளிக்கும் பொழுது, தலை முழுகும் பொழுது அந்த புண்ணியங்கள் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு செய்தியை படிக்கும் பொழுது எனக்கு அவர்களை பற்றி மேலும் தெரிந்து கொள்வதற்கான ஆர்வத்தை தூண்டியது. அதற்கு நான் ஆசிரியருக்கு நன்றி கூறுகிறேன்.
நமது நூலாசிரியர் முனைவர் பெ. தமிழ் ஒளி அவர்கள் தன்னுடைய புத்தகமான தமிழ்நாட்டு பழங்குடிகள் மானிடவியல் நோக்கில் புத்தகத்தில் தன்னுடைய கருத்துக்களை 12 அத்தியாயத்தில் தொகுத்துள்ளார். அவற்றில் பழங்குடிகளின் வாழ்வாதாரங்கள், வனச்சட்டங்கள், வேளாண்மை, சமூக அமைப்பு, வழிபாட்டு முறை, கல்வி மற்றும் ஆஸ்திரேலிய தொழில்குடிகள் இவற்றை தெளிவாகவும் விரிவாகவும் தரவுகளின் அடிப்படையில் கள ஆய்வின் மூலம் சேர்த்த தகவல்களின் அடிப்படையிலும் பகிர்ந்து கொண்டுள்ளார். ஒரு பகுதி நேர ஆய்வாளர் நான் என்ற முறையில் ஒரு பிரைமரி டேட்டா, செகண்டரி டேட்டா அனைத்தும் எவ்வளவு முக்கியம் என்று எனக்கு தெரியும். அதன் அடிப்படையில் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை, செய்தியை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்தியாவில் 10 கோடிக்கு மேல் பழங்குடி மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் முதுமலை வனச்சரணாலயத்தில் உள்ள பொக்காபுரம் பழங்குடிகள் கிராமத்தில் முனைவர் பட்ட ஆய்விற்கு பழங்குடிகளின் பங்கேற்புடன் கள ஆய்வினை ஏறக்குறைய 3 ஆண்டுகள் மேற்கொண்டார் நமது ஆசிரியர். இதன் மூலமாகத்தான் இவரால் இந்த புத்தகத்தை எழுத முடிந்துள்ளது. இது ஒரு முக்கியமான செய்தி. மேலும் ஒரு ரிசர்ச் பப்ளிகேஷன், ஒரு ஆய்வின் மூலம் எழுதப்பட்ட புத்தகம் என்பதற்கு சாட்சியாக ஒவ்வொரு அத்தியாயத்தின் பின்பும் அவர் ரெஃபரன்சஸ், குறிப்புகளையும் கொடுத்துள்ளார். இதன் மூலம் அவர் எவ்வளவு ஆவணங்களை தேடி பிடித்து அந்த ஆவணங்களையும் பிரைமரி டேட்டா தன் கள ஆய்வின் மூலம் சேர்த்த தகவல்களையும் இணைத்து ஒரு முழுமையான புத்தகத்தை உருவாக்கியுள்ளார் என்பது நமக்கு தெளிவாக புலப்படுகிறது. இவர் தன்னுடைய புத்தகத்தில் உங்கள் அனைவருக்கும் தெரியும், குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று. குறிஞ்சி முல்லை நில மக்கள் இன்றைக்கும் காடு மலைகளில் தனித்துவமான வாழ்க்கை முறையில் வாழ்ந்து கொண்டிருப்பது ஆசிரியர் நமது மனதில் பதிய வைக்கிறார். அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாட்டில் 37 பழங்குடி சமூகங்கள் இருக்கின்றன. இவர்களுக்குள் பொதுப்படையான சில கூறுகள் ஆசிரியர் கூறுகிறார். ஏழ்மை, தங்களுடைய வாழ்வாதாரமான வளங்கள் மீதான உரிமைகள் இழப்பு, அதனால் பறிபோகும் வாழ்வாதாரம், பிற சமூகங்கள் தங்கள் மீது கொண்டிருக்கும் இழிபார்வை நிலை, அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாமல் என ஆசிரியர் பட்டியலை இடுகிறார். ஆசிரியர் பழங்குடியினரை பற்றி கொடுத்துள்ள விவரங்களில் நான் மிகவும் வியந்தது இதுதான். இவர்களிடையே சமூக சாதிய அடுக்குமுறை இல்லை, பிறப்பால் மேலோர் கீழோர் என்ற பாகுபாடு கிடையாது, நாட்டார் தெய்வங்கள் சமஸ்கிருத தெய்வங்கள் என்ற வேறுபாடு கிடையாது, சைவம் அசைவம் என்ற கருத்து எதுவுமே கிடையாது. பொது நீரோட்ட சமூகங்கள், அதாவது மெயின் ஸ்ட்ரீம் சொசைட்டிஸ், இயற்கை வளங்களை தங்களின் தேவைக்கு தாண்டி பேராசைக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. ஆனா பழங்குடிகள் தங்களை இயற்கையின் ஒரு அங்கமாக புரிந்து கொண்டு இயற்கையுடன் அதன் வளங்களை பகிர்ந்து கொள்ளும் வாழ்க்கை முறையினை கொண்டுள்ளனர் என்று அழுத்தம் திருத்தமாக ஆசிரியர் கூறியுள்ளார்.
இத்தகைய சூழலில் இருந்து அவர்களை விருப்பத்திற்கு மாறாக வெளியேற்றுவது அல்லது உரிமைகளை மறுப்பது என்பது அவர்களின் வாழ்வாதாரத்தை பறிப்பது மட்டுமின்றி அவர்களது தனித்துவமான பண்பாட்டையும் வாழ்க்கை முறையும் சிதைப்பதுமே ஆகும். இன்றைக்கு கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கோவாவில் நம் ஒரு ரேர் எர்த்ஸ் எலிமெண்ட்ஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் இதற்கு பிரைவேட் கம்பெனிஸ்க்கு அனுமதி வழங்கப்பட போகிறது என்று. இது சம்பந்தமாக ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட் 2006இல் கொண்டு வரப்பட்ட பின்பும் கூட 2014ஆம் ஆண்டில் தான் அது நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதன் மூலம் பழங்குடியினர் காலாங்காலமாக பயன்படுத்தி வந்த நிலங்களின் மீது உரிமை தற்போதைய புள்ளி விவரப்படி பழங்குடி குடும்பங்கள் கொடுத்த விண்ணப்பங்களின் எண்ணிக்கை 37,461. ஆனால் நில உரிமை பட்டா பெற்றவர்களின் எண்ணிக்கை 11,067 மட்டுமே. இதனால் வனத்துறையினர் நிராகரிக்கப்பட்ட குடும்பங்கள் தாங்கள் எந்த நேரத்தில் வெளியேற்றப்படுவோம் என்ற அச்சத்துடனே வாழ்வது என்ற சூழ்நிலை உருவாகியுள்ளதை ஆசிரியர் கோடிட்டு காட்டியுள்ளார். பெரிய அணைக்கட்டுகள், தொழிற்சாலைகள், கனிம வளங்கள் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் போன்றவற்றிற்காக பழங்குடிகள் அவர்களது வாழ்விடங்களிலிருந்து வெளியேற்றப்படுகின்றனர், விளைநிலங்கள் பறிக்கப்படுகின்றன. நர்மதா பச்சாவ் ஆந்தோலன் பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். ரீஹாபிலிட்டேஷன் அண்ட் ரீசெட்டில்மெண்ட் இஷ்யூஸ்லாம் இன்னும் அது சால்வ் செய்யப்படாமல் லட்சக்கணக்கான பேர் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்று அனைவரும் அறிந்த ஒன்றுதான். மேலும் ஆசிரியர் கூறுகிறார், கல்ச்சரல் அசிமுலேஷன் என்ற பெயரில் பழங்குடியினரை பொது நீரோட்ட சமூகத்தினை இணைப்பது என்பது அவர்களுடைய அடையாளத்தை அழித்துவிடும். மாறாக கல்ச்சரல் இன்டகிரேஷன் என்ற பெயரில் ஒரு பேரலாக அவர்களையும் மற்ற சமூகங்கள் அனைத்தும் ஏற்றுக்கொண்டு உயர்வு தாழ்வு என்ற படிநிலை வேறுபாடின்றி இணையாக கருதப்பட வேண்டும் என்று கூறுகிறார். இவருடைய இன்னொரு ஆதங்கம், நேஷனல் ட்ரைபல் பாலிசி 2006இல் தயாரிக்கப்பட்டது. 2013இல் கமிட்டி அமைக்கப்பட்டு 108 ஆலோசனைகளை வழங்கி இருந்தாலும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து எந்தவித தகவலும் வெளிப்படுத்தப்படவில்லை. இவர் சமூக ஆய்வு ஏன் என்று ஒரு கேள்வி எழுப்பியுள்ளார். அதுக்கு அவரும் பதிலே கூறியிருக்கிறார். இதுவரை கொண்டிருந்த தவறான கருத்துக்களை திருத்திக் கொள்வதற்கும் புதிய உண்மைகளை அறியவும் சமூக ஆய்வு முக்கியமானது என்று கூறுகிறார். பழங்குடியின மக்களின் கல்வி பற்றி ஒரு முக்கியமான கருத்தை அவர் வெளியிடுகிறார். அவர் கூறும் கருத்து இதுதான்: அவர்களுக்கு சிறு வயதில் இருந்தே அவர்கள் தாய்மொழியில், அவர்கள் வீட்டில் பேசும் மொழியில் கல்வி கற்பிக்கப்பட வேண்டும். ஏனெனில் அவர்களுக்கு ஆரம்பத்திலேயே தமிழ் என்ற ஒரு வார்த்தையை கூறும்பொழுது அவர்களின் தாய்மொழி தமிழ் இல்லை. எனவே அவர்கள் துவக்கநிலை ஆரம்பத்திலிருந்தே அவர்கள் பள்ளியிலிருந்து விலக கூடிய சூழ்நிலை உருவாகிறது என்ற கருத்தை கூறுகிறார். மேலும் அவர்களுக்கு கொடுக்கப்படும் கல்வி அவர்கள் சமூகத்திலே உள்ள படித்தவர்களின் மூலமாக கற்பிக்கப்பட வேண்டும் என்ற வாதத்தையும் முன்வைக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் வேளாண்மை பற்றி பழங்குடிகளின் வாழ்க்கை செயல்பாடுகள் அவர்களை சுற்றியுள்ள இயற்கை சூழலிலேயே சார்ந்து இருக்கின்றன. இயற்கையில் இருந்து கிடைக்கும் உணவு தவிர அவர்கள் சிறுதானியங்கள், பருப்பு வகைகள், வேளாண்மை அவர்கள் சுய தேவைக்காக மட்டுமே என்று கூறுகிறார். இது சம்பந்தமா எனக்கு ஒரு ஹைக்யூ கவிதை ஞாபகம் வருகிறது. இது சின்ன கவிதை. கடல் நிறைய மீன்கள் இருந்தும் கூட பறவை ஒரு மீனை மட்டுமே கொத்தி சென்றது. தனது தேவை ஒரு மீன் தான். அதே போல் பழங்குடி மக்கள் தனக்கு என்ன தேவையோ அன்றாட தேவைக்கு மட்டுமே எடுத்துக்கொள்கிறாரே தவிர பிற சமூகங்களைப் போல பெரிய அளவில் சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும், அதில் பொருளாதார வளர்ச்சி பெற வேண்டும் என்ற ஆசை துளி கூட இல்லாதவர்கள் என்ற கருத்தையும் மறைமுகமாக கூறியுள்ளார். சமூக அமைப்பை பொறுத்து அவர் ஆராய்ச்சியில் கூறுகிறார், அவர்கள் 3 தலைமுறைகள் சேர்ந்த ஒரு குடும்பமாகவும் இருக்கலாம், அல்லது அண்ணன் தம்பி கூட்டாக இருக்கும் குடும்பமாகவும் இருக்கலாம், இல்ல தற்காலிக பொது வாழ்க்கை முறையை போல கணவன் மனைவி குழந்தைகள் என்று நியூக்ளியர் ஃபேமிலியாகவும் இருக்கலாம் என்று 3 வகையான குடும்பங்களை பற்றி கூறுகிறார். திருமணத்தை பொறுத்தளவில் ஒரு பங்காளி குடும்பங்களுக்கு இடையில் அல்லது ஒரே குலத்தினை சேர்ந்த உறுப்பினர்களுக்கு இடையில் மணமுடித்துக் கொள்ளும் வழக்கம் இல்லை, அந்த மணமுறை மறுக்கப்படுகிறது என்கிறார். மற்றொரு வகையான சமூக அமைப்பு என்பது செங்குத்தாக இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று அண்ணன் தம்பி குடும்பங்கள் என்றும் இன்னொன்று மாமன் மச்சான் குலங்கள் என்றும் கருதப்படுகிறது. ஒரே குலத்தில் கல்யாணம் செய்து கொள்வதில்லை. ஒரு தொகுப்பிலிருந்து இன்னொரு தொகுப்பில் பெண் எடுத்துக்கொள்ளும் வழக்கம் இருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். வழிபாடு தெய்வங்கள் பற்றி அவர் வழிபாட்டு முறையை நான்காக பிரிக்கிறார். இயற்கை வழிபாடு, மூதாதையர் வழிபாடு, கிராம தெய்வங்கள் மற்றும் பிற இந்து சாதி சமூகங்கள் வழிபடும் தெய்வ வழிபாட்டு முறை என்று நமக்கு அவர்களின் வழிபாட்டு முறையை தெளிவாக விளக்கியுள்ளார். அவர் 12வது அத்தியாயத்தில் ஆஸ்திரேலிய தொல்குடிகள் பற்றிய ஒரு கண்ணில் நீரை வரவழைக்கும் ஒரு சம்பவங்களை கூறியுள்ளார். அவர் கூறுகிறார், 1890இல் தொடங்கி 1970 வரையிலும் ஆஸ்திரேலிய தொல்குடிகளின் குழந்தைகளை வலுக்கட்டாயமாக பிரித்து அவர்களை தனியாக ஒரு காப்பகத்தில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு வீட்டு வேலை செய்யும் கூலி தொழில் செய்யும் தயார் செய்யப்பட்டன என்ற ஒரு கருத்தினை கூறுகின்றார். இது சம்பந்தமாக நான் ஒரு இன்னொரு விஷயத்தையும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நான் ஒரு கருத்தரங்கில் கலந்து கொள்ள நேர்ந்தது, ஒரு செமினார். அதில் வந்து சில சான்றோர்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை அனைவருக்கும் தெளிவுபடுத்தினர். முக்கியமாக ஒவ்வொரு சமூகத்திற்கும் 3 உரிமைகள் தேவை, ரைட்ஸ். ஒன்று பொலிட்டிக்கல் ரைட்ஸ், அரசியல் உரிமைகள். இரண்டாவது பொருளாதார உரிமைகள், மூன்றாவது சமூக உரிமைகள். அவர்கள் கூறுகின்றனர், இந்தியாவை தவிர அனைத்து நாடுகளிலும் முதலில் சமூக உரிமைகள் போராடி பெற்றனர். பழங்குடியினர், ஆதிவாசிகள், தாழ்த்தப்பட்டோர் அனைவரும். அதற்கு பிறகு அவர்கள் பொருளாதார உரிமைகள் பெற்றனர். கடைசியாகத்தான் அவர்கள் அரசியல் உரிமைகளை பெற்றனர். ஆனால் இந்தியாவை பொறுத்தளவில் நான் இதில் கூறுவதில் பெருமைப்படுகின்றேன், அனைவரும் முதலில் ஈக்குவாலிட்டி, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், ஓட்டுரிமை அனைவருக்கும் உண்டு என்ற வகையில் முதலில் அரசியல் உரிமைகளை பெற்றுவிட்டனர்.
அதற்கு பிறகு அதன் மூலமாக ரிசர்வேஷன் பாலிசிஸ் மூலமாகவும் மற்ற சட்டங்கள் மூலமாகவும் பொருளாதார உரிமைகளை கேட்டு பெற்றனர். இப்போது சமூக அளவில் கல்ச்சரல் இன்டகிரேஷன் என்ற பெயரில் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அந்த நிலையும் வரப்போகிறது என்று அவர்கள் கருத்து தெரிவித்தனர். இது this is not found anywhere else. இந்த கருத்தை அவர்கள் பலமுறை வற்புறுத்தி கூறியுள்ளனர். இதில் நாம் மிகவும் பெருமிதம் கொள்ள வேண்டும். கடைசியாக, சங்க இலக்கியங்கள் பண்டைய தமிழர் வாழ்வின் நடைமுறைகளை பிரதிபலிப்பதாக கொள்வோமானால், அதுபோன்ற நடைமுறைகளை, பழக்க வழக்கங்களை கொண்டிருக்கும் பழங்குடி சமூகங்கள் தமிழ் சமூக பண்பாட்டு வரலாற்றின் மரபின் எச்சங்களாக அவதானிக்கலாம் என்ற கருத்தை ஆசிரியர் வைக்கிறார். அவர் கூறுகிறார், பண்டைக்கால தமிழர்களும் பண்டைக்கால இலக்கியங்களில் தமிழர் வாழ்க்கை வரவேற்கிறோம் ஐயா. அவர் கூறும் கருத்து இதுதான். பண்டைய கால தமிழ் இலக்கியங்களில் தமிழர் வாழ்வினை ஆராய்ந்து பார்த்தோமானால், சங்க இலக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தோமானால், அதில் உள்ள வாழ்க்கை முறையும் பழங்குடியினர் வாழ்க்கை முறையும் பார்த்தோமானால், இவர்களுடைய வாழ்க்கை முறை தமிழ் சங்க பண்பாட்டு வரலாற்றின் மரபின் எச்சங்களாக கொள்ளலாம். அதுவும் இதுவும் ஒன்றே என்று கூறுகிறார். அழுத்தம் திருத்தமாக, எந்தவித மாற்றமும் இல்லை இதில். மேலும் அவர் தனது பின்குறிப்பில் இரண்டு செய்திகளை கூறுகிறார். அதில் இன்று 37 பழங்குடி சமூகத்தினர் தங்களுக்கான சான்றிதழ் பெறுவதற்கு உள்ள கஷ்டங்களை விவரித்து அதற்கு ஆழ்ந்த ஆராய்ச்சி செய்து அதன் மூலமாக எளிதில் விரைவில் கொடுக்கப்பட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், அதற்கான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார். அது மட்டுமல்ல, அவருடைய பின்குறிப்பில் அவர் சியாட்டில் 19ஆம் நூற்றாண்டில் உள்ள செவ்விந்தியர் தலைவர் அவருடைய உரையையும் அவர் சேர்த்திருக்கிறார். அது பார்ப்பவர்கள் படிப்பவர்கள் கண்களில் நிச்சயமாக கண்ணீரை வரவழைத்துவிடும். அதில் அவங்க சிவப்பிந்தியர்களை வெள்ளையர்கள் எப்படி ஆதிக்கம் செலுத்தினர், அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் எவ்வாறு பறிக்கப்பட்டன என்பதை பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார். கடைசியாக, இத்தகைய 12 அத்தியாயங்களை தெளிவாக விவரித்துள்ள ஆசிரியரின் இந்நூல் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பாடநூலாக வைக்கப்பட வேண்டும் என்ற பரிந்துரையுடன் நான் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.